ம், இவரை கண்டுபிடிக்க ஒரு வழிதான் இருக்கு.
என்னங்க மொட்டை தலை சார்?
இந்த படத்தை கம்ப்யூட்டர்ல கொடுத்து இப்ப இவர் இந்த வயசுல எப்படி இருப்பாருன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ
அதை பிரிண்ட் போட்டு தரேன். அதை வச்சு நீங்க தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க.
அத முதல்ல பண்ணுங்க.
இருங்க இருங்க, மோதிரத்தை திருப்பி காட்டுங்க. என்ன சார் இது? போட்டோவில் மோதிரம் இல்லை, அங்க மோதிரம் இருக்கு.
இந்த வயசுல இவர் கையில இந்த மோதிரம் தான் இருக்கும்.
ஏ அப்படி நிறுத்தப்பா. அந்த டாலரை திருப்பி காட்டு. ஏன்பா பையன் கழுத்துல டாலரை காணோம், ஆனா இதுல இருக்க.
இந்த வயசுல இந்த டாலர் இவர் கழுத்துல இருக்கும். உயிர் எடுக்காம பாருங்க.
என்னையா ஓட்டோட செல்ல கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு முகம் அந்த பக்கம் திரும்பி இருக்கு பாரு.
யோ, எடுத்த உடனே முகத்தை காட்டுறதுக்கு இவர் என்ன சாதாரண ஹீரோவா? Real hero. இப்ப பாருங்க.
டேய், இந்த ராமேஸ்வரத்துல நீயும் ஒரு அகதிதான், நானும் ஒரு அகதிதான். இந்த லட்சணத்துல இலங்கை அகதிகள், இங்கிலாந்து அகதிகள்னு அவங்களுக்கு நீங்க ஜாமீன் கொடுக்குறீங்களோ?
அம்மா, அவங்க எல்லாம் அகதிகள் இல்ல, தமிழர்கள். நம்மாளுங்க.
ஆ, உங்களை ஊருக்குள்ள விட்டாதானே நீங்க உதவி உதவின்னு போவீங்க. உள்ளே
அம்மா, கேட்க கேட்க உதவி பண்ணாம போறவன் மிருக ஜாதி. கேட்டதுக்கு அப்புறம் போய் உதவி பண்றவன் மனுஷ ஜாதி. கேட்காமலே ஓடி போய் உதவி பண்றவன் மகான் ஜாதி. அம்மா, நீங்க மகனை பெக்கலம்மா, மகான பெற்றிருக்கீங்க.
மடையா.
ஐயோ,
இதோ இங்க இருக்காங்களே, இவங்களும் மகான் தான். இவங்களும் நாட்டுக்கு நல்லதுதான் பண்ணாங்க. இவரை சுட்டு கொன்னாங்க. ம், இவரு எங்க போனாரு, எப்படி செத்தாருன்னு யாருக்குமே தெரியாம போச்சு. இதோ இவர் இருக்காரே, நாம யாருக்கு நல்லது செஞ்சோமோ அவங்களே நம்மள தோக்கடிச்சிட்டாங்களேங்கிற துக்கத்திலேயே செத்துட்டாரு. டேய், இந்த காலத்துல யாருக்கு நல்லது செஞ்சாலும் கெட்டது தான்டா நடக்கும்.
ஆமாம்மா, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அப்ப நானும் சிவராமும் டவுன் பள்ளிக்கூடத்துல ஒன்பதாவது படிச்சுக்கிட்டு இருந்தோம். நான் பூகோள டீச்சர் பூங்கோதைய மனப்பூர்வமா காதலிச்சேன். டீச்சருக்காக நான் எழுதின காதல் கடிதத்தை எனக்காக சிவராம் கொண்டு போய் டீச்சர்கிட்ட கொடுத்து நல்லது பண்ணாப்புல.
நீங்க சொன்ன மாதிரி நல்லது பண்ண சிவராமுக்கு கெட்டதுதான் நடந்தது. அந்த டீச்சர் என்ன ஃபெயிலாக்குனதோட இல்லாம நல்லா படிச்ச சிவராமையும் சேர்த்து ஃபெயிலாக்கிட்டாங்க. இந்த இடத்துல தான் நான் சொல்றதை நீங்க நல்லா கவனிக்கணும். அந்த வருத்தத்திலேயே என்னால மேல் படிப்பை தொடர முடியாம போயிடுச்சு. என்ன என் சோக கதையை கேட்டு வாயடைச்சு போய் நிக்கிறீங்களா?
எப்பா சிவராமா, என்னப்பா கதவை அடைச்சிட்ட? இப்ப கதவு திறப்பா, பசி காதை அடைக்குது.
யார் அவன் பட்டாசு வெடிச்சவன்?
ஏன்பா மாமா ஒரு விஷயத்த முதல்ல எனக்கு சொல்லாம ஊருக்கு சொல்லிட்டு இருக்க?
ஏன் கழுத, அவர் வர்றதே ஊருக்காகத்தான், உனக்காக இல்ல.
அவர் வர்றது ஊருக்காக வரலாம், ஆனா வாழறது எனக்காக தான் வாழணும். ஆ, அது சரி, என் மாமா எப்படி இருக்காரு?
மாமா வீரத்துல சும்மா மதுரை வீர ரேஞ்சுக்கு இருக்காரு. ஆனா
என்னடா ஆனா வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டானா?
ஏ கிழவி, கொன்னுடுவேன். வாய் மூடு.
வாய் மூடு.
நீங்க சொல்லுங்க மாமா. என் மாமா எப்படி இருக்காரு?
மாமா தானா சும்மா வீரபாண்டி கட்டபொம்மை மாதிரியில இருக்காரு. ஆனா
யோ, இன்னும் நீ ஆனா உன்னான்னு சொன்ன எங்க அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. மரியாதையா சொல்லு, மாமா எப்படி இருக்காரு?
இவ்வளவு கெட்டப் இருந்தாலும் ஆளு அட்டை கருப்பால இருக்காப்ல.
போடா உளுந்த வடை. சீத மாதிரி கற்பாடை இருந்தா தான் பொம்பளைக்கு அழகு.
ம் ம்
ராம மாதிரி கலர்ல கருப்பா இருந்தா தான் ஆம்பளைக்கு அழகு. இவ சீதை, அவன் ராம. இது பத்தாதா ஜோடி பொருத்தத்துக்கு? என்னடி மிம்மிக்கிட்டு நிக்கிற? போய் கும்மி அடி.
ஏண்டா இந்த காலத்திலயும் ஒருத்தனுக்கு எப்படா இவ்வளவு கூட்டம் கூடுது?
அது என்னமோ தெரியலங்க, இவர் ஒருத்தருக்கு தான் காசும் கொடுக்காம கவரும் கொடுக்காம கூட்டம் அள்ளி சாயுது.
டேய், நம்ம ஊர் மண்ணு மேல அவன் கால் படுறதுக்கு முன்னால அவன் தலைவலணும். போங்கடா.
டேய், அவன் வந்துட்டாங்கிற செய்தி பரவறதுக்கு முன்னாடி அவன் செத்துட்டாங்கிற செய்தி பரவணும். வாடா.
என்னது போலீஸ் எல்லாம் வருது?
பாதுகாப்புக்காக போலீஸை குவிக்கிறான்னு நினைக்கிறேன்.
இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம மேல பயம் இருக்குல்ல, அதை நினைச்சு பெருமைப்படுறேன்.
நம்ம சிவராமையா வந்துட்டாரு, சிவராமையா வந்துட்டாரு. கொளுத்துங்கடா பட்டாச.
என்னடி மாலை மாமனுக்கு போடுறதுக்கா?
ம்.
என்னடி உன் மாமன் கருப்பா களையா இருப்பாருன்னு சொன்னா இப்படி காஞ்சி போன கருவாடு மாதிரி நிக்கிறாரு.
இவரை கட்டிக்க சொன்னா நானே கட்டிக்க மாட்டேன். உங்க ஆத்தாவனை சிகப்பா பெத்தது வேஸ்டா போச்சு.
சிவராமா வாழ்ந்து கெட்டவங்கிறது மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. நாமெல்லாம் வாழ்ந்துட்டே இருக்கணும்.
மூஞ்சி பாரு.
என்னண்ணே பாம்பு புத்துக்குள்ள இருந்து பாம்பு வருன்னு பார்த்தா ஓனா வந்து நிக்குது.
அத நீ சொல்றியா?
என்னண்ணே புலி மாதிரி இருப்பான்னு நினைச்சா பூனை மாதிரி இருக்கான்.
புலி குறுக்க வரலாம், பூனை குறுக்க வரவே கூடாது. சங்கு ஊதிடுறேன்.
நீங்க கும்பிடுங்கயா, நீங்க கும்பிடுங்க.
இந்தா உன் தம்பியும் மொசர கட்டையும் இது அவருக்கு நீயே போடு.
டேய் வண்டி ஏறா.
ஏறா வண்டிய. உங்களை சொல்லனே, பின்னாடி சொன்ன எடுக்கிறா வண்டிய.
நிறுத்துங்க நிறுத்துங்க தம்பி, என்னது இது?
எது இதுவா? சர்வன் சண்முகம் what?
உங்க சிவராம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன், ஞாபகம் இருக்குல்ல? ஊருக்கு வரும்போது நான் எப்படி வந்தாலும் எந்த மாதிரி வந்தாலும் ஆளே மாறி வந்தாலும் நான் தான் சிவராமன் ஊர் மக்களுக்கு நான் சொல்ற வரைக்கும் நீங்க யாரும் சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணு.
என்ன தம்பி சத்தியம் வேற ஐயா வேறயா? எப்படி ஞாபகம் இல்லாம போகும்? ஐயா சிவராம்
வாழ்க வாழ்க.
டேய் சொட்ட தலையா, ஆடாம கும்பிட்டுக்கிட்டே வா.
தம்பி, டியூட்டி முடிஞ்சது கிளம்புறோம்.
போடா, நீங்களும் உங்க டியூட்டியும். இந்தா போய் ஆளாளு கொஞ்சம் பிரிச்சுக்குங்க, போங்க.
தம்பி, போலீஸ்க்கு மாமூல் கொடுக்கறது முதல் மரியாதை. ஆனா வாடா போடாங்கிறது அவமரியாதையா தெரியல உங்களுக்கு.
இதெல்லாம் போலீஸ் கெட்டப்ல நான் வச்ச செட்டப்பு. பெரிச்சாலி கருப்புக்கு சிலந்தி கருப்புக்கும் நான் வச்ச முதல் ஆப்பு.
டேய் சிவராமு, போன இடத்துல உங்க அப்பன் செத்த மாதிரி நீயும் போய் தொலைய வேண்டிதானே, இங்க எதுக்கு வந்த? நீ வந்ததுல இருந்து எங்க அண்ணன் சிலந்தி கருப்பு நிம்மதி இல்லாம போய் கிடக்குறாரு. உன்னை கொன்னாதான் நிம்மதின்னு ஒத்த கால நிக்கிறாரு. சிலந்தினா வளைய பின்றது இல்ல, கொலையாக்குறது.
பின்ன
அதுக்காக தான் எங்களை அனுப்பியிருக்காரு. டேய் தூக்கமா வருதுடா, இவனை கொன்னுட்டு சீக்கிரம் வந்து தொலைங்கடா.
உங்க ரேஞ்ச் என்ன, ஏன் ரேஞ்ச் என்ன? புலி அடிக்கிறதுக்கு எலிங்களா? அதோ கிடக்கிறானே வேலைக்காரன், அவனை உங்களால் நெருங்க முடியுமா? ஆஃப்டர் ஆல் என் வேலைக்காரனை நெருங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கோட்டை தாண்டி வாங்க.
ஐயோ கத்திட்டு இருக்கான், பாத்துட்டு இருக்கீங்களாடா? தூக்கமா வருதுடா, சட்டு புட்டுன்னு காரியத்தை முடிங்க.
அந்த கோட்டை தாண்டிட்டீங்களா? இந்த கோட்டை தாண்டறதுக்கு முன்னாடி நான் போடுற சோத்தை தின்னுட்டு கிடக்கான அந்த வேலைக்காரன், அந்த வேலைக்கார பூனை அட்டாக்கிங்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கோடீஸ்வர யானை அட்டாக்கிங்ஸ் பண்ணுங்கடா.
ஐயோ வேலைக்காரன் வேலைக்காரன் சொல்லி உயிரை எடுக்கிறானே, போய் அவன் உயிரை எடுத்துட்டு வா.
போடா.
இவங்க ஏன் இங்க வராங்க? கூட எடுத்து பார்த்தாருன்னா சின்ன வயசு ஞாபகம் இருக்குன்னு அர்த்தம்.
What is this? வழியில கூட வச்சிருக்காங்க, நான்சென்ஸ்.
என்ன எல்லாத்தையும் மறந்துட்டாரா? இந்த ஆள் ஏன் கூடைய பார்க்கணும் ஃபீல் பண்ணணும்?
ஏ சிவராம, நம்ம கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா விளையாடலாமா?
ம், விளையாடலாம்.
கட்டிக்கலாமா கட்டிக்கலாமா
ஒட்டிக்கலாமா? ஒட்டிக்கலாமா? இப்பவே டெஸ்ட் பண்ணிடுவோம்.
பா, புழுக்கத்துல மண்டை வந்துரும் போல் இருக்க. எவனையும் காணும். இப்பயாவது கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம்.
மாமா,
ஐயோ
மாமா, மாமா, ஓய்
வந்துட்டேன். வளரே வந்துட்டேன்.
மாமா.
ஆமா,
உங்க முடிய இவ்வளவு அழகா சீவிருக்கீங்களே, காத்தடிச்சா கலைஞ்சிராதா?
பறந்துரும்.
பறந்துருமா?
அது வந்து ஷாம்பு போட்டு வாஷிங் பண்ணிருக்கேன் இல்லையா, அதனால காத்தடிச்சா அலலையா பறக்கும் அப்படின்னு வேலைக்காரன் விளக்கம் கொடுக்குறான்.
மாமா, உங்ககிட்ட பிடிச்சதே உங்க மீசதான்.
ஆமா, அப்படியா?
வாய்க்கு பார்டர் போட்ட மாதிரி இருக்கு.
வாய்க்கு பார்டரா? என் வாயின சேலையா வேட்டியா? பார்டருங்கிற கரைங்கிற what is the unnecessary talking?
நாம கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா விளையாடலாமா?
ஓ விளையாடலாம்.
அது இல்ல, இது எடு.
வாங்க இருக்கு, யா அருணா கயிறு இருக்குல்ல, ஏய் சொல்லி கொடு, விளையாடலாம்.
போ
என்னது போ, வா விளையாடலாம் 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 வா.
போயா, இப்ப போ போறியா இல்லையா? இந்த ஆளுக்கு இந்த விளையாட்டு தெரியவே இல்லையே. ஏ வேலைக்காரா, இங்க வா. வாங்குறல்ல.
ஏய், எதுக்கு கத்துற?
சரி, நாம கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா விளையாடலாமா?
ஏ சிப்போ.
ஏய் வேலைக்காரா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா விளையாடு பாப்போம். ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா? ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா? ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா?
ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா கட்டிக்கலாமா ஒட்டிக்கலாமா.
இந்த விளையாட்டெல்லாம் எனக்கு வேண்டாம், போ. அடச்சி நீ போனா போ.
என்னமோ நடக்குது.
நான் ஒத்துக்கிட்ட மாதிரி ஒயின் ஷாப்பை பள்ளிக்கூடமா மாத்திட்டேன். நீங்க சொன்ன மாதிரி பத்திரத்துல கையெழுத்து போடுங்க.
சண்முகம் ஐயா, டைம் நல்லா இருக்கான்னு பாரு, கையெழுத்து போடணும்.
என்ன நாமினேஷன் தாக்கல் பண்றோம், போடுங்க கையெழுத்து.
ஐயா, நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்கு, நீங்க கையெழுத்து போடுங்க. முதலாளி.
என்ன தொழிலாளி?
ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இருநூறு ஏக்கர்.
தெரியலையே. ஆமால.
முதல்ல பூஜையை போடுவோம், அப்புறம் கையெழுத்து போடுவோம்.
அப்ப முதல்ல பூஜையை போடு.
முதலாளி, எட்டு முழ வெஸ்டியா?
ஆமாமா, you continue.
இப்ப போடுங்க முதலாளி. முதலாளி,
என்ன தொழிலாளி?
இன்னொரு பூஜை இருக்கு.
திரும்பவுமா? ஏனே, நீங்க நாசமா போறதுக்கு எதுவும் சூனியம் பண்றானா?
இருநூறு ஏக்கர் நிலம் இல்ல, செலந்தி கருப்பு கண்ணு பட்டுல, அதான் திருஷ்டி கழிக்கிறான்.
முதலாளி, திருஷ்டியெல்லாம் கழிச்சாச்சு, இப்ப கையெழுத்து போடுங்க. இந்தாங்க.
விவரம் தான்.
நாருதா முதலாளி.
பத்திரத்துல கையெழுத்து போடலாமா?
சண்முகம், அந்த விஷயத்தை சொல்லலையா?
அது ஒண்ணும் இல்லைங்க, ஐயாவோட பரம்பரை பரம்பரையா இருக்கிற சொத்து, அதை முதல் தடவையா உங்களுக்கு எழுதி கொடுக்கறாரு. ஐயா இஷ்டப்பட்டாலும் இந்த ஆத்தா இஷ்டப்படல. அவங்க குலதெய்வ உக்ரகாளி இந்த அக்கிரமத்தை தாங்காம கோபத்துல இருக்கா. அந்த கோபத்தை தணிக்கணும்னா ஒரு சின்ன பரிகாரம் பண்ணணும்.
பரிகாரமா?
அதாவது வாங்குறவங்களும் கூட இருக்கிறவங்களும் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு.
என்னங்க இது, ட்ரெஸ் அவுத்து போறதெல்லாம் ஒரு பரிகாரமா?
பாம்பு சொல்றத முழுசா கேளு.
சரி.
நீங்க எல்லாரும் ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டு வேப்பலைய கட்டிக்கிட்டு ஆத்தாள மூணு சுத்து சுத்தி வர அந்த நேரத்துல நான் கையெழுத்து போடணும். அப்பதான் ஆத்தா மனசு சாந்தமாகும், உனக்கு சொத்து சொந்தமாகும்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? வாங்குறவங்க சரிப்பா, ஏங்குற நாங்க எதுக்கு சுத்தி வரணும்?
சண்முகம் அந்த விஷயத்தை சொல்லு.
ஐயா, நீங்களே சொல்லுங்க. இல்ல, வாங்குற சொத்து முழுசா கிடைக்காது, பங்கு விழுகும்.
புரியுதா?
டேய், ஏற்கனவே ஒருத்தன் பங்குக்கு அலையறான், வெட்டுங்கடா வேப்ப மரத்தை, சுத்துங்கடா சாமியா.
டேய் சுத்துங்கடா.
என்ன இவங்க கொஞ்சிக்கிறாங்க?
இந்தாடா, கையெழுத்து போட்டாச்சா?
கையெழுத்து போட்டாருங்க.
சுத்துற கேப்ல நீ ஒண்ணும் கையெழுத்து போடலையா?
ஐயா அந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஐயா தான் கையெழுத்து போட்டாரு. நாளைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஐயா தான் பொறுப்பு.
என்ன மலைச்சு போய் நிக்கிறாரு?
ஒண்ணுமில்ல, ஐயாவுக்கு அருள் வந்துருச்சு. நீங்க போங்க போங்க போங்க.
வாங்கடா.
ஆ போங்க.
மாப்பிள்ளை வந்த உடனே ரொம்ப செவந்து போயிட்ட.
ஏண்டி கல்யாணமே வேண்டாம்னு சொன்ன மாப்பிள்ளைய நானே வலுக்கட்டாயமா சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன். இன்னும் எவ்வளவு நேரம் அலங்காரம் பண்ணுவீங்க?
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்க வேண்டாமா?
அதெல்லாம் பிடிக்கும், சீக்கிரம் வாங்க.
ஏப்பா நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அந்த அம்மா தான் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு புடிவாதமா கூட்டிகிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்களே, பொண்ணை காமிச்சு பிடிச்சிருக்கான்னு கேட்டா என்ன சொல்றது?
ம் உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
அப்ப எனக்கே கட்டி வச்சிருவாங்களே.
அப்ப நீயே கட்டிக்க.
நானா? நீ சொல்றேங்கிறதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனா ஓ முறை பண்ணாச்சா உனக்கு சம்மதமா?
என் சம்மதத்தை விடு. கல்யாணத்துக்கு அப்புறம் உண்மை தெரிஞ்சு அந்த பொண்ணு டைவர்ஸ் கேட்டுருச்சுன்னா
என் பொண்டாட்டி கேட்க மாட்டா.
எப்படி சொல்ற?
என் கூட வாழ்ந்ததுக்கு அப்புறம் உலகத்துல எவன் கூட வாழறதுக்கும் அவ பிரியப்பட மாட்டா. ஏன்னா வாழப்போற வாழ்க்கை அப்படி.
ரொம்ப பேசுன டோப்பா எகிரி.
இதை பாருங்க, இந்த பார்த்த பொண்ணை பாக்குறது, முறை பொண்ணை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு கருத்து சொல்றது, இதெல்லாம் மூடத்தனம். இன்னைக்கு நிச்சயதார்த்தம், நாளைக்கே கல்யாணம். மாத்துக்கு தட்டை டட்டடா.
என்னங்க
இங்க பாருங்க, தட்டை வேணா இப்ப மாத்திக்கலாம். ஆனா கல்யாணம் நான் எப்ப சொல்றேனோ அப்பதான். சொந்த பந்த ஊர் ஜனங்கள்லாம் நல்லா கவனிச்சுக்கங்க. மெய்ய பையா மகன் சிவராமுக்கு என் பொண்ணை கொடுக்க எனக்கு முழு சம்மதம்.
என்ன கிழவன் அழுத்துறான். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் ஆகாது. எப்படியாவது அமைக்கணும்.
பொண்ணு சார்பா தட்டை நான் மாத்திக்கிறேன். மாப்பிள்ளை சார்பா தம்பி நீங்க மாத்திக்கங்க.
ஏன் இவருக்கு மட்டும் தான் கை இருக்கா? எங்களுக்கு கை இல்லையா? நாங்க என்ன மொடமா இப்படியா இருக்கிறோம்? உடுப்பா, சேஃப்டிக்காக தட்டை அவர் கையில் கொடுத்து மாத்துறீங்களா? பெரியவரே, நீங்க சைடு ஆப்புன்னா நாங்க ஸ்ட்ரைட் ஆப்பு. உங்க பொண்ணு வளருக்கும் இந்த சன் பேர் எதுக்கு? பேரா முக்கியம்? எனக்கும் தான் நிச்சயதார்த்தம். தட்டை என் கையில் நான் தான் மாத்துவோம். மாத்துங்க தட்டை.
மாத்துங்க. குடுங்க குடுங்க.
யாரு யாரு யாரு?
ஐயோ மலர், என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பண்ண? பாத்து பாத்து.
விடுங்க என்ன. இப்போ நீங்க என்னை காப்பாத்திட்டீங்க. விழுந்து சாகிறதுக்கு இந்த ஊர்ல கிணறு இல்லையா? அரைச்சு குடிக்கிறதுக்கு அரளி விதை இல்லையா? ஊத்திட்டு கொளுத்துக்கிறதுக்கு மண்ணெண்ணதான் இல்லையா? அதையும் மீறி இந்த ஆளுக்கு என்ன கட்டி வச்சுங்க.
அப்புறம் எப்படி சாவ?
நான் சாக மாட்டேன். நீ தூங்கும் போது பாறாங்கல்ல தூக்கி உன் தலையில போட்டு கொன்னுடுவேன்.
கிறுக்கு கழுத வாங்க. இந்த பாருமா, என் உயிரே போனாலும் சொல்லக்கூடாத ஒரு உண்மைய உன் உயிர் போயிடக்கூடாதுங்கிற பயத்துல சொல்றேன். நீ நினைக்கிற மாதிரி அந்த கோடி மீசக்காரன் சிவராம் இல்லம்மா.
அப்புறம்
வேலைக்காரன் சண்முகமா வந்திருக்காரே, அவர் தான் உன் மாமே சிவராம்.
இதை இப்ப சொல்றீங்களா? எனக்கு ஏற்கனவே இந்த சந்தேகம் இருந்துச்சு. அதை கிளியர் பண்றதுக்கு தான் இந்த தூக்குல தொங்குற நாடகம்.
அடி கழுத.
கழுத இல்லப்பா, குதிரை. இங்க பாருங்க, எங்க அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்.
தந்தனம் தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், மகிழ் சந்தன மல்லிகை வாசம் வரும்.
மாமா, I love you. இத நான் சொன்னேன்னு என் மாமா கிட்ட சொல்லு.
மணமாலை வரும், சுபவேளை வரும், மணநாள் திருநாள் புது நாள்.